எல்லோருக்கும் இனிய வணக்கம். நாளை தினம் சனிக்கிழமை. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது எது நல்ல நாள். பொதுவாகவே சனிக்கிழமை நமக்கு நல்ல காரியங்களை செய்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொல்வார்கள். அதே மாதிரி மார்கழி மாதத்துக்கு இதில் ஒரு நல்ல மாதம் கிடையாது என்பார்கள். ஆனால் சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், என்றைக்கு அறிவு தெளிவு ஏற்படுகிறதோ, என்றைக்கு நமக்கு பக்தி பிறக்கிறதோ, என்றைக்கு இறை அடியார்களிடத்திலே ஒரு நல்ல பக்தியும் ஒரு வினயமும் ஏற்படுகிறதோ அந்த நாள் நமக்கு நல்ல நாள் என்று சொல்லுகின்றார்கள். அதை ஆண்டாள் ஒரு பாசுரத்திலே நிரூபித்து காட்டுகின்றாள். இதை சொல்லுகின்ற ஒரு அருமையான பாசுரம் தான் இன்றைய பாசுரம். புள்ளின்வாய் கிண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகளெல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதறி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நினன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரம்பாவாய். இதில் ரொம்ப உயிர் சொல் எது அப்படின்னு சொன்னால் இந்த கள்ளம் தவிர்தல். இந்த கள்ளம் தவிர்தல் என்பது இறைவனை தான் மட்டும் அனுபவித்தல். இந்து மதத்தினுடைய அற்புதத்தை பாருங்க. ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டம் இருக்கும், ஒரு பூஜை நடக்கும், அத்தனை பேருக்கும் இறைவன் காட்சி தருவார். ஒரு உற்சவம் நடந்தால் அத்தனை பேருக்கும் காட்சி தருவார் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த மரபு. ஒரு தனி மனிதருக்கு காட்சி தருவது என்பது இல்லை, அவன் மட்டும் இறைவனை அனுபவிப்பது என்பது இந்த இடத்துல கிடையாது. 10 அடியார்களோடு போனால்தான் இறைவன் மகிழ்வான். அந்த அடியார்கள் சேர்க்கை தான் பக்தியினுடைய ஒரு கடைநிலை என்று சொல்லுவார்கள். இது வடமொழியில சொல்லுகின்ற பொழுது சரம பர்வகாஷ்டை அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள். அதாவது நிறைவு நிலை. ஆரம்ப நிலை, பிரதம நிலை தான் பகவானை வணங்குவது. அது முக்தி முக்தி போய் என்ன ஆயிடும் அப்படின்னு சொன்னா இறையடியார்கள் அவர்கள் இடத்திலே போய் அது நிற்கும். அப்போ அடியார்களை பார்க்க வேண்டும். அந்த அடியார்கள் சேர்க்கை அதுதான் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய அளவில் அவனுடைய ஆத்மாவை உஜ்ஜீவிக்க செய்வது, அந்த ஆன்மாவை மேன்மையடைய செய்வது, அந்த ஆன்மாவை கொண்டு போய் இறைவனிடத்திலே சேர்ப்பது. இந்த வாழ்வாங்கு வாழ்கின்ற வாழ்க்கை என்பது இந்த வாழ்க்கை தான் என்பதைத்தான் இந்த பாசுரம் சொல்லி ஆரம்பிக்கும் போது புள்ளின் வாய் கீண்டானை. புல் அப்படிங்கிறது பகாசூரன். பாகவதத்தில் இருக்கிற ஒரு கதையை சொல்றாங்க. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. புள்ளின் வாய் கீண்டானை என்பது கண்ணனுடைய சரித்திரத்திலே வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை என்பது ராமாயணத்திலே வருகின்ற நிகழ்ச்சி. யார் பொல்லா அரக்கன்?
ராவணன் தான் பொல்லா அரக்கன். இப்போ பொல்லா அரக்கன்னு சொன்னால் அப்போ நல்ல அரக்கன்னுட்டு இருக்கிறானான்னுட்டு ஒரு கேள்வி வருமா வராதா? வரும். அந்த நல்ல அரக்கன் தான் வீடணன். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. கிள்ளி களைந்தானை என்ன, அப்படி இந்த இலையை கிள்றோம் இல்லையா, இலையை கிள்றதுக்கு ரொம்ப சிரமப்படுவோமா என்ன? மரத்தை வெட்டுறதா இருந்தாலும் சிரமப்படுவோம், இலையை கிள்றது நகத்தால் கிள்ளுவோம் இல்லையா? அப்படி எந்த விதமான சிரமமும் இல்லாமல் அந்த ராவணனை தலை பத்தும் உதிர ஓட்டி ஓர் வெங்கனை உய்த்தவன் போதவண்ணன் என்கிறார். அப்படி ஒரு 10 தலையையும் மேலே இளநீர் வெட்டுறவன் இருக்கிறான் இல்லையா, ஒரு இளநீர் ஒரு கொலையாக இருக்கும், மேலே கத்தியால் ஒரு வெட்டு வெட்டினானா பொல பொலன்னுட்டு இளநீ இங்கே ஒன்று அங்கே ஒன்று அங்கே ஒன்று இங்கே ஒன்று விழும் இல்லையா? அந்த மாதிரி 10 தலை ராவணனை அப்படியே இளநீர் சீவுற மாதிரி சீவி கீழே தள்ளுனானான். கிள்ளி களைந்தானே. இந்த பகவானுடைய புகழை பாட வேண்டும். கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் எல்லாம் பகவானுடைய கீர்த்தனைகளை சங்கீதத்தை பாடிக்கொண்டே பாவை களம்புக்கார். நோன்பு நோக்கக்கூடிய இடம் இருக்குது இல்லையா, திருப்பாவை நோன்பு நோக்கக்கூடிய இடத்துக்கு பாவை களம்னு பேர். பாவை களம்புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. வெள்ளி கீழ்வானத்திலே எழுந்து விட்டது, மேல்வானத்திலே குரு அதாவது பிரகஸ்பதி அஸ்தமனமாகிவிட்டார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புல்லும் சிலம்பினகான், புற்களெல்லாம் புறப்பட்டு விட்டன. முன்னாடியும் புல்லும் சிலம்பனகான் புள்ளரையன் கோயில்னுட்டு ஒரு பாட்டில் ஆண்டாள் பாடியிருப்பா. அதுவும் புள்ளும் சிலம்பினதான், இங்கேயும் புல்லும் சிலம்பினதான். அது மொதல் வரியில வருது, இது ரெண்டாவது பகுதியில் வருது. அது பறவைகள் ஏந்திரிச்சு இருந்த ஒரு நிலை, இது பறவைகளெல்லாம் படபடன்னு அடித்து கொண்டு புறப்படுகின்ற நிலை. அதை விட இது கொஞ்சம் லேட்டர் நிலை, ரெண்டாவது நிலை. அதனால் இது விடுந்ததற்கான ஒரு அடையாளம். புல்லும் சினம்பனகான் போதறி கண்ணினாய். நீ எதுக்காக தெரியுமா படுத்துக்கிட்டு இருக்கிற? உன்கிட்ட கண்ணழகு இருக்கு. பகவானுக்கு கண்ணழகு ரொம்ப அதிகம். செவ்வரி ஓடி அப்பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவேங்கிறதால நீண்ட அப்பெரியவாய கட்டு அந்த கண்களை யாரையும் வசீகரிக்குமா அந்த கண்ணழகு. ஆனால் அந்த கண்ணழகையே வசீகரிக்கக்கூடிய கண்ணழகு இந்த பெண்ணுக்கு இருப்பதாலே எப்படி இருந்தாலும் கண்ணை நம்மக்கிட்ட வந்து தானே ஆகணும். அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு அழகு, ஒரு விஷயம், ஒரு முக்கியமான ஒரு அது இது இருந்தால் கொஞ்சம் என்ன ஆகும், நம்ம கவலைப்பட மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த பொண்ணு நீங்கள் தான் போய் கண்ணங்கிட்ட கெஞ்சணும், அந்த கண்ணனே இங்கே வந்துடுவானே. போதரி கண்ணினாய், போதரி கண்ணினாய்னா ஒரு மலரில் வண்டு மொய்க்கிற மாதிரி கருவண்டு மொய்க்கக்கூடிய கண்கள்னுட்டு அர்த்தம். மான் போல மருண்ட கண்கள்னுட்டு அர்த்தம். இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அழகான கண்கள்னுட்டு வச்சுக்கிங்களாம். அழகான கண்கள். குள்ள குளிர குடைந்து நீராடாதே. நம்ம கண்ணனை பிரிந்ததாலே எத்தனை வெப்பத்தோடு இருக்கிறோம்.
ஒரு உடம்புக்கு எப்போ நோய் வரும், வெப்பம் வரும்னு சொன்னால், ஐயோ பகவான் நம்மளை பார்க்கலையே அப்படின்னு நினைக்கும் போது உள்ளம் ஒரு ஆற்றாமையோடு இருக்கணுமா. அதுதான் பக்தி விசேஷம்னு சொல்லுகின்றார்கள். ஒரு உலகியல் காரணங்களுக்காக உஷ்ணப்படுவதோ அதெல்லாம் விஷயமே கிடையாது. ஒரு பகவத் விஷயத்துக்காக வருவதுதான் இந்த ஆற்றாமை. குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் பாவாய்ன்னு அழைக்கிறார். நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேரோலம் பாவாய். நீ இப்படி தனியா எங்களை விட்டுட்டு இருக்கலாமா? அது கள்ளத்தனம் இல்லையா? கள்ளம் தவிர்ந்து கலந்தேரோலம் பாவாய். இதில் ராமருடைய கதை, கண்ணனுடைய கதையெல்லாம் பேசப்படுகின்றன. ஒரு பாகவத சம்ஸ்லேஷம், அதாவது ஒரு அடியார்களுடைய சேர்க்கை என்னைக்கு இந்த ஆத்மாவுக்கு கிடைக்கிறதோ அதுதான் நல்ல நாள். எனவே பாகவதர் கண்டால் நம்ம பகவானுக்கு என்ன விதமான ஒரு பக்தியோ ஒரு விசேஷமோ ஒரு உபகாரமும் செய்கிறோமோ அதை விட கூடுதலாக இவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும். அவர்கள் மனது புண்படும்படியாக நடந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம் இது. தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை எழுப்புகின்ற பாசுரம். இந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வாரை எழுப்புகின்ற பாசுரம் என்ன அப்படின்னு சொன்னால், போது அரி கண்ணினாய் என்னட்டு ஒரு விஷயம் ஒன்று வருது இல்லையா? இந்த போதரி கண்ணினாயன்னா இந்த புஷ்பங்களை கிரகிப்பது, இந்த புஷ்பங்களை கிரகிப்பது, புஷ்பங்களை எல்லாம் நல்ல புஷ்பங்களை பார்த்து அவர் தேர்ந்தெடுத்து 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 மாலையாக கட்டி பெருமாளுக்கு போடுறார் இல்லையா? தொடையத்த துவளமும் கூடையும் பொலிந்து தோன்றியதோள் தொண்டர் அடிப்புடி என்னும் அடியனை அடியன் என்று அருளி உன் அடியார்க்கு ஆட்படுத்தாய். யாருக்கு நீ ஆட்படுத்த வேணும்? உன்கிட்ட எதுக்காக தெரியுமா வந்தால், உன் அடியார் என்பது எனக்கு பெருமை கிடையாது, உன் அடியார் என்பது எனக்கு பெருமை கிடையாது, உன் அடியாருக்கு அடியார் என்பது தான் எனக்கு பெருமை. அப்போது ஒரு விசேஷம் என்கிறது, சிறப்பு என்கிறது எப்போ இருக்கும் என்று சொன்னால், ஒரு பாகவதரனுடைய சேர்க்கையை இந்த ஆன்மா விரும்புகின்ற பொழுது அவனுக்கு மிகப்பெரிய ஏற்றம் வரும். அதனால் பாகவதரை கண்டால் அவர்களை வணங்க வேண்டும் என்பதுதான் இந்த பாடலினுடைய சாரமான ஒரு கருத்து. இந்த திருப்பாவை கருத்தை மனதில் கொள்ளுவோம்.